Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ் செல்வி மொய் விருந்து நடத்தணும்னு முடிவெடுத்ததுனால தமிழ் செல்விக்கு உதவி செய்ய அங்கங்கே மொய் விருந்தை பற்றின நோட்டீஸ் ஒட்டி அங்கே இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயத்த தெரியப்படுத்துகிறாரு. ஊரில் ஊரில் எல்லாருமே தமிழ் செல்வி படிக்கிறதுக்காக டாக்டர் ஆகிறதுக்காக தான் மொய் விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி வர பணத்தை வச்சு தான் தமிழ் செல்வி காலேஜில் சேர போகிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இங்கே செல்லப்பாண்டிக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. என் பொண்ணு தமிழ் படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அங்கங்கன்னு போய் பணத்தை கேட்டாலும் யாரும் தரமாட்டேங்கிறாங்க. என்னாலையும் உதவி செய்ய முடியல. ஆனால் தமிழ் செல்வி மொய் விருந்த நடத்தியே ஆவன்னு ரொம்ப உறுதியாக இருக்கிறதுனால சொந்தக்காரங்களா அவமானப்படுத்தி பேசுகிறாங்களே, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு தமிழ் செல்வி படிப்புக்கு உதவி செய்ய முடியலன்னு கண் கலங்கி நிற்கிறாரு செல்லப்பாண்டி. அந்த நேரத்தில் இங்கே சாவித்ரிக்கு இந்த மொய் விருந்தை பற்றின விஷயம் தெரிய வருது. உடனே தாமரையை தனியாக கூப்பிட்டு போயிட்டு, பாத்தியா தாமரை, இந்த வீட்டு சின்ன மருமக தமிழ் செல்வி டாக்டருக்கு படிக்கிறதுக்கு பணம் இல்லாமல் மொய் விருந்து நடத்த போகிறாளாம், இங்கே பாரு அப்படின்னு சொல்லி அங்கே என்னெல்லாம் நடக்குதுன்றதை காமிக்கிறாங்க. இதில் இந்த கருப்பு வேற உதவி செய்கிறேன்னு என்ன உதவியெல்லாம் செய்கிறான் பாரு அப்படின்னு சொல்ல, அம்மா அப்போ உண்மையாகவே இந்த தமிழ் செல்வி டாக்டருக்கு படிச்சிருவாளா? அப்படி மட்டும் நடந்தா அப்புறம் அவளுக்கு மதிப்பே தனியாக இருக்குமா? அப்புறம் கண்டிப்பாக சேது இந்த தமிழ் செல்வியை ஏற்றுக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. தமிழ் செல்வியால் படிக்கவே கூடாதுமா. தமிழ் செல்வி எப்பயுமே இந்த வீட்டுக்கு வர முடியாத ஒரு மருமகளாக இருக்கணுமே தவிர்த்து, சேதுவும் தமிழ் செல்வியும் வாழ முடியாமல் இருக்கணுமே தவிர்த்து இந்த தமிழ் செல்வி படித்து முன்னேறவே கூடாது, டாக்டர் ஆகவே கூடாதுமா அப்படின்னு தாமரை ரொம்ப கோவமாக தன்னுடைய அம்மா சாவித்ரி கிட்ட சொல்கிறாங்க. உடனே சாவித்ரி, நீ யோசிக்கிற அளவு நான் யோசிக்க மாட்டேனா தாமரை, எனக்கு தெரியும். இந்த தமிழ் செல்விக்கு வர வர திமிரு அதிகமாயிருச்சு. சேது ஏற்கனவே தமிழ் செல்வி வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்ன உடனே படித்து முன்னேறி நம்ம எல்லாரையும் தலைகுனிய வைக்கணும்னு நினைக்கிறா. இந்த பெரிய பெரிய படிப்பெல்லாம் படித்து முன்னேறினா சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறா. ஆனால் கண்டிப்பாக டாக்டருக்கு இந்த தமிழ் செல்வி படிக்க நான் விடவே மாட்டேன். இங்கே காலேஜில் சேரவே ஃபீஸ் இல்லாமல் ஒரு லட்ச ரூபா பணம் கூட இல்லாமல் மொய் விருந்து வைக்கிற தமிழ் செல்விக்கு இந்த படிப்பெல்லாம் தேவையா? இன்னும் எத்தனை வருஷம் படிக்கணும், அம்புட்டு செலவாகும், அதுக்கெல்லாம் என்ன செய்வாளாம் அந்த தமிழ் செல்வி? இவ குடும்பத்துக்கு தான் பொறுப்பு இல்லைன்னா தமிழ் செல்விக்கு முக்கு இதுவெல்லாம் புரியாது. நான் பார்த்துக்கிறேன் தாமரை. இங்கே விருந்து மொய் விருந்து நடக்கிற அன்னைக்கு கண்டிப்பாக இங்கே இருக்கிற யாருமே அந்த மொய் விருந்துக்கு போகாத மாதிரி நான் பெருசாக திட்டம் போட தான் போகிறேன். அது மட்டும் இல்லை, ராஜாங்க அண்ணன் மூலமாகவே அந்த மொய் விருந்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு யாரும் போகலைன்னா பணமும் கிடைக்காது, டாக்டர் ஆகிற ஆசைக்கும் முற்றுப்புள்ளி வச்சிடலாம். அப்புறம் இந்த தமிழ் செல்வி இந்த வீட்டுக்குள்ளே மருமகளாகவும் வர முடியாமல் படிப்பையும் சரியாக செய்ய முடியாமல் அவமானப்பட்டு நிற்கணும். சேதுவும் தமிழ் செல்வியும் எக்காரணத்து கொண்டும் ஒன்று சேர்ந்துடவே கூடாது. நீ என்னைக்கா இருந்தாலும் நீ சேதுவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்க, மணமேடை வரைக்கும் போயிட்டு வந்திருக்க, சேது கையால் உனக்கு தாலி கிடைக்கணும். அப்படி நான் செய்யாமல் விட்டுருவேனா? அதுக்காக தானே இந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கோம். நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
வீட்டில் உள்ள எல்லாருக்கும் கருப்பு மூலமாக இங்கே தமிழ் செல்வி மொய் விருந்து வைக்கிறாங்கன்றது தெரிய வருது. இதை பார்த்துட்டு சித்ராவும், என்னம்மா இது, தமிழ் செல்வி வேற ஏதோ புதுசாக திட்டம் போடுறா போல, சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ வேண்டான்னு முடிவெடுத்துட்டாலோ, படிப்பு தான் முக்கியம்னு நினைக்கிறாளோ, ஆனால் பணம் இல்லாத தமிழ் செல்விக்கு இதெல்லாம் எதுக்குமா அப்படின்னு சொல்லும்போது, இந்த தமிழ் செல்வி நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டு இருக்கா. பெரிய வீட்டில் மருமகளாக இருந்தா ஒன்று சேது வேண்டான்னு முடிவெடுத்திருக்கணும், இல்லை நம்மக்கிட்ட கேட்காம இந்த மொய் விருந்தெல்லாம் எதுக்கு இந்த தமிழ் செல்வி ஏற்பாடு பண்ணுறா? இதை வச்சே ஒரு பெரிய பிரச்சனையை செஞ்சிட வேண்டியதான் சித்ரா. நமக்கு பெருசாக இதில் ஆதாயம் கிடைக்கலனாலும் சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேரலனா போஸை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லி என் பையன் போஸை இந்த வீட்டுக்கு வர வைக்கணும். எப்போ பார்த்தாலும் போஸு செஞ்சுற செய்கிற தப்பால் அவனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதே இவங்களுக்கெல்லாம் வேலையாக போச்சு அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ராஜாங்கம் மட்டும் இல்லாமல் சன்னாசின்னு எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த தாமரையும் சாவித்திரியும், அண்ணே ஒரு முக்கியமான விஷயம்னே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன முக்கியமான விஷயம் சாவித்திரின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. நம்ம கோயிலுக்கு போய் பொங்க வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து வச்சா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேரணும்னா இந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் வீட்டில் நல்லது நடக்கும்னே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அப்பாத்தாவும், சாவித்ரி குடும்பம் நல்லா இருக்கணும்னு நீ ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு கேட்கும்போது, ஏம்மா நான் பேசக்கூடாதா? எப்பயுமே நான் வந்து தப்பானது தப்பானவன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா என்ன? என் அண்ணன் குடும்பம், என் அண்ணனோட பையன் இந்த சேதுன்னு எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் கோயிலுக்கு போயிட்டு வருவோம், பொங்க வைப்போம், எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து போடுவோம், விருந்து சமைச்சு கொடுப்போம்னு சொல்கிறேன். இதில் என்ன தப்பு இருக்குது? மோகனா நீ நான் சொல்கிறதெல்லாம் சரிதானேன்னு சொல்லும்போது உடனே ராஜாங்கம், சாவித்ரி நீ சொல்கிறத கேட்க சந்தோஷமாக இருக்குது, நீ மனசு மாறிட்ட, அதனால இந்த தடவை நம்ம நீ சொல்கிற மாதிரியே இந்த பொங்கல் விருந்தை ஏற்பாடு பண்ணிடுவோம், எல்லாரையும் கூப்பிடுவோம். அதே மாதிரி சேதுவோட வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கணும்னா நம்ம கோயிலுக்கு போனாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு என்னைக்கு இங்கே தமிழ் செல்வி மொய் விருந்து வைக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்களோ அதே நாளை சொல்லி அன்னைக்கு தான் கோயிலுக்கு போகணும், அன்னைக்கு தான் எல்லாரையும் கூப்பிட்டு விருந்தே கொடுக்கணும் அப்படின்னு சாவித்திரி சொல்கிறாங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்காம உடனே ராஜாங்கம் சேதுவோட வாழ்க்கைக்காக தான் சாவித்திரி சொல்கிறாங்கன்னு நம்பிக்கிட்டு உடனே சரின்னு ஒத்துக்கிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த மலர் யோசிக்கிறாங்க, என்ன இந்த சாவித்திரி திடீர்னு ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேதையா வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காகவும் தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வரதுக்காகவும் கோயிலுக்கு போகணுன்றாங்க, எல்லாரையும் கூப்பிட்டு இங்கே பொங்க வைக்கணுன்றாங்க, சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், விருந்து செய்யணுன்றாங்க. ஒன்றுமே புரியல. ஆனால் அன்னைக்கு தானே தமிழ் செல்வி மொய் விருந்தெல்லாம் வச்சிருக்கா, அங்கே ஆளுங்கெல்லாம் போனால் தானே பணம் ஏதோ அவள் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும், இங்கே வந்து காலேஜ்லேயும் தமிழ் செல்வி சேர முடியும். வேணும்னே இந்த சாவித்திரி திட்டம் போட்டு செய்கிற மாதிரி தான் இருக்குது. இதை முதல்ல தமிழ் செல்வி கிட்ட சொல்லணும். வேணும்னா தமிழ் செல்வி அன்னைக்கு மொய் விருந்து வைக்க வேண்டான்னு வேணால் நம்ம சொல்லுவோம். ஏன்னா கண்டிப்பாக இங்கே ராஜாங்க ஐயா வீட்டிலேருந்து இங்கே கோயிலுக்குன்னு இப்படியெல்லாம் விருந்தெல்லாம் செஞ்சாங்கன்னா ஊரில் உள்ள எல்லாரும் இந்த கோயிலுக்கு தான் வருவாங்க. கண்டிப்பாக யாரும் மொய் விருந்துக்கு போகவே மாட்டாங்க அப்படின்னு மலர் வந்து தமிழ் செல்வி கிட்ட வீட்டில் நடந்த எல்லாத்தையும் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. இங்கே நடக்கிறது தெரியாத தமிழ் செல்வி வசந்தி கிட்ட, அம்மா எனக்காக உதவி செய்ய யாரும் இல்லை, ஏன் நம்ம குடும்பத்துக்கே இங்கே இருக்கிற யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, யாரையும் நம்பிட்டு இருக்கக்கூடாதுமா, எப்படியாவது நான் படித்து முன்னேறணும்னா வேற வழி இல்லை, இந்த மொய் விருந்தை செஞ்சுதாம்மா ஆகணும்னு சொல்லும்போது தமிழ் செல்வி நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காத, அப்படி நம்ம செஞ்சால் மட்டும் உதவி செய்ய நிறைய பேர் வருவாங்கன்னு நினைக்கிறியா? அது மட்டும் இல்லை, உன் அப்பா கூட தெரிஞ்சவங்க கிட்ட உனக்காக கேட்டு பணம் வாங்கி தரேன்னு சொன்னார், நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, இப்போ இந்த மொய் விருந்து நம்ம வச்சே ஆகணுமான்னு வசந்தி கேட்க, அம்மா நீ மட்டும்தாம்மா எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிற, நீயும் இப்படி பேசினா எப்படி அப்படின்னு வசந்தியும் தமிழ் செல்வியும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த சமயம் மலர் ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ஃபோன் எடுத்து பார்த்த தமிழ் செல்வி, மலரக்கா எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு எடுத்து பேசும்போது உடனே மலர், தமிழ் நல்லா இருக்கியா தமிழ் அப்படின்னு சொல்ல, அக்கா நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நல்லா தான் இருக்கோம், நீ மொய் விருந்து வைக்க போகிறதா கேள்விப்பட்டேன், அது மட்டும் இல்லை அந்த மொய் விருந்தை நீ நல்லபடியாக நடத்தக்கூடாது, அதன் மூலமாக உனக்கு நீ நினச்ச மாதிரி பணம் கிடைக்கக்கூடாது, ஏன் நீ டாக்டருக்கு படிக்கக்கூடாது, காலேஜுக்கு போகக்கூடாதுன்னு நிறைய பேர் திட்டம் போடுறாங்க, அதை பற்றி பேச தான் ஃபோன் பண்ணேன்னு மலர் சொல்கிறாங்க. இதை கேட்ட தமிழ் பேரதிர்ச்சியோட, அக்கா என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது, வேற ஒன்றும் இல்லை, சாவித்திரியும் தாமரையும் ஏதோ திட்டம் போட்டிருக்காங்க போல, நீ என்னைக்கு மொய் விருந்து நடத்த போறியோ அதே நாளையில் இங்கே சேதையாவோட வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், நீயும் சேதையாவும் ஒன்று சேர்ந்து வாழணுன்றதுக்காக கோயிலுக்கு போக போகிறாங்களாம், பொங்க வைக்க போகிறாங்களாம், எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து சமைச்சு கொடுக்க போகிறாங்களாம், இதெல்லாம் நடந்தா உன்னுடைய மொய் விருந்துக்கு யாருமே வரமாட்டாங்களே, அப்போ இதெல்லாம் அவங்க போடுற திட்டம்னு எனக்கு நல்லா தெரியுது, நீ என்ன நினைக்கிற, பேசாமல் அந்த மொய் விருந்தை நீ என்னைக்கு வைக்கணும்னு நினச்சியோ அன்னைக்கு வைக்காத, அப்படி நீ நடத்தினாலும் யாரும் வரமாட்டாங்க, இந்த சாவித்திரி ஈஸ்வரின்னு உனக்கு நல்லது நடந்தால் அவங்களுக்கு பிடிக்காதுல்ல, அதனால தான் இப்படியெல்லாம் திட்டம் போடுறாங்க போல அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு தமிழ் செல்வியும், அக்கா நான் வைக்க போகிற மொய் விருந்து வைக்க போகிறது தான், யாருக்காகவும் நான் பின்வாங்க போகிறதில்ல, ஏன்னா இதன் மூலமாக எனக்கு பணம் கிடைக்கணும், ஏ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, நான் வந்து காலேஜ் ஃபீஸை கட்டலைன்னா அதுக்கப்புறம் இந்த வாய்ப்பும் எனக்கு எனக்கு இல்லாமல் போயிருங்க்கா, அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் யார் மேலேயும் நம்பிக்கை வைக்கல, ஏன் என்னையே நான் நம்பலை, அந்த சாமியை மட்டும்தான் நம்பிகிட்டு இருக்கேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, எனக்கு நடக்கிறது நல்லபடியாக நடக்கும், யார் என்ன நினச்சாலும் ஒன்றும் செய்ய முடியாது, ஆனால் நல்ல வேளை இதை ஃபோன் பண்ணி சொன்னீங்க, நீங்கள் கவலைப்படாமல் இருங்கக்கா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்ச தமிழ் செல்வி ரொம்ப சோகமாக மலர் சொன்ன எல்லாத்தையும் வசந்தி கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட வசந்தி கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. உனக்குன்னு ஏன் தான் எந்த வழியும் திறக்க மாட்டேங்குதோ தெரியல, ஏதோ மொய் விருந்து மூலமாக பணம் வரும் காலேஜில் சேரலான்னு நீ ஆசைப்பட்ட, ஆனால் அங்கே சாவித்ரி தாமரை மறுபடியும் அவங்க வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே சேதையாவுக்கும் உனக்கும் நல்லது நினச்சி அவங்க கோயிலுக்கு போகணும் இப்படியெல்லாம் செய்யணும்னு நினைக்கல. இங்கே வர யாருமே இந்த மொய் விருந்துக்கு எந்த ஆளுங்களும் வரக்கூடாதுன்றதுக்காகவும் உனக்கு யாராலையும் உதவி கிடைக்கக்கூடாதுன்றதுக்காகவும் தான் இப்படியெல்லாம் செய்கிறாங்க. இனியும் இந்த மொய் விருந்தை நடத்தணும்னு நீ நினைக்கிறியா தமிழ் செல்வி? வேண்டாம். அப்படியே நீ நடத்தினாலும் நாம் அவமானப்பட்டு நிற்கணும். நம்ம பொருள் வாங்கன்னு அங்கே இங்கேன்னு நானே தெரிஞ்சவங்க கிட்ட கொஞ்சம் பணம் வாங்கியிருக்கேன். வீட்டில் இருந்த சின்ன சின்ன நகையெல்லாம் வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வீணாகணுமா? பேசாம நீ படிக்க போகிறதுக்கு வேற எங்கேயாவது நான் யார்கிட்டயாவது கடன் வாங்கி தரேன். இப்போ இந்த மொய் விருந்தும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்ல இங்கே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, அம்மா நடக்கிறது நல்லபடியாக நடக்கும். யாருக்கும் பயந்துக்கிட்டு மொய் விருந்தெல்லாம் வைக்க மாட்டேன்னு நான் முடிவெடுக்க மாட்டேம்மா. இனி யாரையும் நம்பக்கூடாதுன்னு இருக்கேன். ஏன் அந்த செல்லப்பாண்டியவும் அந்த சேதுவையும் தாம்மா சொல்கிறேன். நான் வைக்க போகிற மொய் விருந்துக்கு யாரெல்லாம் வராங்களோ அவங்க மூலமாக எனக்கு உதவி கண்டிப்பாக கிடைக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் யார் என்ன செஞ்சாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு மொய் விருந்துக்கு தயாராகிறாங்க தமிழ் செல்வி. இன்னொரு பக்கம் மொய் விருந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த கோயிலுக்கு போகணும், எல்லாரையும் வர வைக்கணும், பெரிய விருந்தே கொடுத்து இங்கே வந்து தமிழ் செல்விக்கு படிக்கிறதுக்காக பணமே கிடைக்க விடாமல் செய்யணும்னு சந்தோஷமாக இங்கே இன்னொரு விருந்தையும் ஏற்பாடு செய்கிறாங்க சாவித்ரி. ராஜாங்க ஐயா வீட்டில் இருந்து கோயிலுக்கு வர எல்லாருக்குமே பெரிய விருந்து சமைக்கிறாங்கன்னு இங்கே கருப்பு கிட்ட ஒவ்வொரு நோட்டீஸையும் கொடுத்து எல்லார் வீட்லேயும் கொடுக்க சொல்கிறாங்க. எல்லார் இடத்துலையும் ராஜாங்கம் வீட்டு வீட்டுக்காகவும் இங்கே வந்து சேதுவும் ராஜாங்கமும் ஒன்று சேர்ந்து கோயிலில் வர எல்லாருக்கும் பெரிய விருந்து சமைச்சு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையுமே நோட்டீஸ் ஒட்டி இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே மொய் விருந்துக்கு போகிறத விட ராஜாங்க ஐயா ஏற்பாடு பண்ணி வச்சிருக்க அந்த விருந்துக்கு போயிட்டு நல்லா வந்து வேண்டுதலெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இதனால் நான் நினைக்கிறது மட்டும்தான் நடக்க போகுதுன்னு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க சாவித்ரியும் தாமரையும். வீட்டில் உள்ளவங்களும் சாவித்ரியோட திட்டம் என்னன்னு புரிஞ்சிக்காம கோயிலுக்கு போக எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு இருக்கும்போது தலைவர் இங்கே ராஜாங்கத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே உடனே ராஜாங்கமும், தலைவரே நீங்கள் நாளைக்கு தானே வரேன்னு சொன்னீங்கன்னு கேட்க, நாளைக்கு தான் வரேன் ராஜாங்கம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். உங்கள் மருமகளை பற்றி தான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா டாக்டருக்கு படிக்கிறதுக்கு எல்லாரும் சேர்ந்துட்டாங்களாம். உங்கள் மருமகளை நீங்கள் நல்ல காலேஜில் சேர்த்துட்டீங்களா? அவங்க படிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் நீங்கள் செஞ்சிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்ட உடனே தலைவர் இப்படி ஃபோன் பண்ணி தமிழ் செல்வி படிப்பை பற்றியும் தமிழ் செல்வி டாக்டர் ஆகணுன்ற ஆசையில் இப்படி பேசுவாருன்னு எதிர்பார்க்காத இங்கே ராஜாங்கம் யோசிக்கிறாரு. என்ன பதில் சொல்ல, என்ன சொல்லி சமாளிக்க? நாளைக்கு வர தலைவர் வராரு, இங்கே கட்சி ஆளுங்க மூலமாக தமிழ் செல்வி இந்த வீட்டு மருமகளாவே இல்லைன்னு தெரிஞ்சாலும் பிரச்சனை, நான் படிக்கிறதுக்கு தமிழ் செல்விக்கு எந்த உதவியும் செய்யலை அப்படின்னு இவருக்கு தெரிய வந்தாலும் எனக்கு தானே பிரச்சனையாகும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இங்கே ராஜாங்க சொல்கிறாங்க, தலைவரே நீங்கள் சொன்னதுக்கப்புறமா தமிழ் செல்வியை எப்படி நான் டாக்டருக்கு படிக்க வைக்காமல் இருப்பேன்? என் மருமகளுக்கு எல்லா அந்த டாக்டருக்கு படிக்க எல்லா செலவையும் நானே ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் வரும்போது இங்கே வந்து தமிழ் செல்வி கண்டிப்பாக காலேஜில் சேர்ந்துருப்பா, அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்லும்போது, கண்டிப்பாக நான் வரும்போது உங்கள் மருமக தமிழ் செல்வி சேதுன்னு எல்லாரையும் பார்க்க ஆசைப்படுறேன். நீங்கள் மட்டும் உங்கள் மருமக தமிழ் செல்வியை நல்லபடியாக படிக்க வச்சு டாக்டர் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு இதை விட பெரிய பெரிய பொறுப்பெல்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாகும் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக தலைவரே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, இங்கே வரும்போது நான் உங்களை வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபோனையும் வைக்கிறாரு ராஜாங்கம். அப்போ தான் ராஜாங்கம் யோசிக்கிறாரு, தமிழ் செல்வி இந்த வீட்லேயே இல்லை, ஆனால் நான் பொய் சொல்லியிருக்கேன், அதனால் தமிழ் செல்வி படிப்புக்கு நம்ம கண்டிப்பாக உதவி செய்யணும், இல்லைன்னா எனக்கு தான் பிரச்சனை, நான் பொய் சொன்னதெல்லாம் தலைவருக்கு தெரிஞ்சால் அவர் வேற வேற மாதிரி ஒரு முடிவெடுத்துருவாரே அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை கூப்பிட்டு இங்கே ராஜாங்கம் பேசுகிறாரு. சேது, நீ தப்பாக நினைக்காதப்பா, தமிழ் செல்வி தப்பு செஞ்சிருப்பான்னு நீ நினைக்கிற, ஆனால் இப்போ தான் தலைவர் ஃபோன் பண்ணார், தமிழ் செல்வி காலேஜில் சேர்ந்துட்டாங்களா, டாக்டர் படிப்பை ஆ படிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, நீங்கள் அவங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் செஞ்சீங்களான்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க, உன்னால் நான் தலை குனிஞ்சி பதில் பேசாமல் இருந்திருக்கேன். இப்போ நீ என்ன முடிவெடுக்க போகிற? நீ தமிழ் செல்வி வேண்டான்னு சொன்னாலும் நீ தமிழ் செல்வியை படிக்க வச்சு தான் ஆகணும். தமிழ் செல்வி கூட வாழ போகிறேன்னு சொன்னால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நீ இதில் சந்தேகப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. தமிழ் செல்வி இந்த வீட்டில் வந்ததுக்கப்புறமா எல்லாமே நல்லதாகவே நடந்திருக்கு. இப்போ கோயிலுக்கு போய் இங்கே செய்ய போகிற எல்லா வேண்டுதலுமே உனக்காகவும் இங்கே தமிழ் செல்விக்காகவும் மட்டும்தான். பேசாமல் நான் சொல்கிறத கேளு. இது தலைவருக்காக இல்லைனாலும் நம்ம வீட்டு மருமக தமிழ் செல்விக்காக தமிழ் செல்வி படிக்க பொறுப்பை நம்ம ஏற்றுக்கணும். படிப்புக்கு எம்பிட்டு செலவானாலும் அதை நாமளே பார்த்து செய்யணும். அப்போ தான் தலைவரும் சந்தோஷப்படுவார், நமக்கும் எந்த பிரச்சனையும் வராது. நீ என்ன சொல்கிற சேது அப்படின்னு கேட்குறாரு இங்கே வந்து ராஜாங்கம். இங்கே சேதுவுக்கு தமிழ் செல்வி மேலே இருக்கிற கோவம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சதுனால வேற வழி இல்லாமல், அப்பா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன். இப்போ என்ன தமிழ் செல்வி படிப்புக்கு எம்பிட்டு செலவாகுமோ அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வரணுமா? நான் பேசாமல் இங்கே கருப்பு மாமாவை அனுப்பட்டுமா அப்படின்னு கேட்க, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது. தமிழ் செல்வி படிப்புக்கு எம்பிட்டு செலவானாலும் அதை நாம தான் ஏற்றுக்கணும். சீக்கிரமாக இங்கே தமிழ் செல்வி காலேஜில் சேர்றதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ நீ தான் முன்னாடி நின்று செய்யணும். எவ்வளோ பணம் வேணாலும் எடுத்துகிட்டு போ, ஆனால் இங்கே தலைவர் இங்கே வரதுக்குள்ளே தமிழ் செல்வி காலேஜில் சேர்ந்துருக்கணும். அந்த பொறுப்பை நீ தான் எடுத்துக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பணத்தை சேதுக்கிட்ட ராஜாங்கம் கொடுக்குறாரு. இங்கே சேதுக்கு எப்படி இதை கொண்டு போய் தமிழ் செல்வி கிட்ட கொடுக்கறது? அப்படி கொடுத்தாலும் தமிழ் செல்வி வாங்குவாளான்னு தெரியலையேன்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்காரு. மொய் விருந்துக்கு எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டு அங்கே யாராவது சாப்பிட வருவாங்களா, தமிழ் செல்வி படிப்புக்கு உதவி செய்வாங்களான்னு தமிழ் செல்வி, வசந்தி, தமிழ் செல்வியோட அப்பத்தா, தங்கச்சின்னு எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க. ஓரமாக நின்று நல்லா வேண்டிகிட்டு இருக்காரு செல்லப்பாண்டி. என் பொண்ணு நினச்சதை நான் எதையுமே நடத்தி வைக்கல, இங்கே தமிழ் செல்வி நிறைய படிக்கணும்னு ஆசைப்பட்டா. அவள் ஆசையை புரிஞ்சிக்காம கல்யாணம் செஞ்சு வச்சேன். ஆனால் இப்போ தமிழ் செல்வியோட வாழ்க்கையில் முன்னேறி காட்டணும்னு நினைக்கிறா. ஆனால் யாருமே வரலையே மொய் விருந்துக்கு. என்ன நடக்க போதோ தெரியல. பாவம் தமிழ் செல்வி இதன் மூலமாக காலேஜ் ஃபீஸை கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காளேன்னு ஓரமாக நின்று அழுதுட்டுருக்காரு செல்லப்பாண்டி. உடனே வசந்தி சொல்கிறாங்க, பாத்தியா தமிழ், நீ என்னவோ சொன்ன நம்ம மொய் விருந்து வச்சா வரவங்க வருவாங்கன்னு, யாருமே வரலை. செஞ்ச சாப்பாடெல்லாம் வீணாயிருமோன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் யாரும் வராததுனால உனக்கு எந்த பணமும் கிடைக்காது. நீ காலேஜில் எப்படி சேருவ? இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. நீ ஃபீஸ் கட்டலைன்னா அப்புறம் காலேஜ் பக்கம் போக முடியாது. நீ படிக்கணும்னு நினச்ச எதுவுமே உன்னால் நடக்க நடக்காமல் போயிருமே. இப்போ என்ன செய்ய? அதுக்கு தான் சொன்னேன் இன்னைக்கு மொய் விருந்து வைக்க வேண்டான்னு. நீ என் பேச்சை கேட்கல. பாத்தியா என்னெல்லாம் நடக்குதுன்னு அப்படின்னு வசந்தியும் ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. கண் கலங்கி நிற்கிறாங்க தமிழ் செல்வி. நமக்கு மட்டும் உதவி செய்ய யாரும் வரமாட்டேங்கிறாங்க. என் புருஷனையோ என் அப்பாவையோ நம்பக்கூடாதுன்னு முடிவெடுத்து தான் இங்கே வேண்டிக்கிட்டு இந்த மொய் விருந்தை ஏற்பாடு பண்ணேன். ஆனால் எனக்கு நல்லதே நடக்காதா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி அழுதுட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் மொய் விருந்துக்கு யாருமே வரலைன்னு இங்கே வந்து சாவித்திரிக்கு தெரிய வர சாவித்திரி, தாமரை, ஈஸ்வரின்னு கோயிலுக்கு போனவங்க அம்புட்டு சந்தோஷமாக இருக்காங்க. நாங்கள் நினச்சது தானே நடக்கும், அங்கே யாரும் போகக்கூடாதுன்றதுக்காக தானே அதே நாளையில் கோயிலில் இவ்வளோ பெரிய திருவிழா நடத்துகிற மாதிரி நடத்தி எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து வச்சு நான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். என் அண்ணன், என் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் அதை அப்படியே நம்பிட்டாங்க. ஆனால் அந்த தமிழ் செல்வி யாரும் வராமல் அவமானப்பட்டு நிற்க போகிறா. எந்த உதவியும் கிடைக்காம இனி படிக்க முடியாதுன்ற நிலமையில மறுபடியும் அந்த குடும்பமே அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க போகிறாங்க. தமிழ் செல்வி கண்டிப்பாக படிக்க போகிறதும் இல்லை, டாக்டர் ஆக போகிறதும் இல்லை, சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறதும் இல்லை. அப்படியே நடந்தாலும் அதெல்லாம் நடக்க விட மாட்டேன்லன்னு சாவித்திரி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே கருப்பு கிட்ட சேது சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அங்கே மொய் விருந்துக்கு யாருமே போகல. ஆனால் அப்பா யாருக்கும் தெரியாமல் இந்த பணத்தை என்கிட்ட கொடுத்து இங்கே தமிழ் செல்வி கிட்ட கொடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க மாமா. தமிழ் செல்வி கண்டிப்பாக என் மேலே கோவமாக இருப்பா. நானும் தமிழ் செல்வியும் ஒன்று சேரணும்னு என் அப்பா அம்மா அப்பத்தான்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. ஆனால் நான் இப்போ பணத்தை கொண்டு போய் கொடுத்தா தமிழ் செல்வி வாங்க மாட்டா. என்ன மாமா செய்கிறது அப்படின்னு கேட்கும்போது, மாப்பிள்ள என்னதான் உன் மேலே கோபம் இருந்தாலும் மொய் விருந்துன்னு வச்சு நம்ம போய் சாப்பிட்டா பணம் வச்சுட்டு வரணும். அதுக்காக தான் அவங்க மொய் விருந்து வைக்கிறாங்க. இது நாம் அவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி. அதனால் நானும் நீயும் போய் சாப்பிடுவோம், முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு வருவோம். இங்கே ராஜாங்க ஐயா கொடுத்த பணத்தையும் வச்சுட்டு வந்தா அதை கண்டிப்பாக தமிழ் செல்வி ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். நீ வேணும்னா ராஜாங்க ஐயா கொடுத்த பணத்தை என்கிட்ட கொடு மாப்பிள்ள, நான் சாப்பிட்டுட்டு இந்த பணத்தை கொடுத்துட்டு வரேன், நீ வேணும்னா என் கூட துணைக்கு வா அப்படின்னு சொல்ல, எனக்கு தமிழ் செல்வியை பார்க்க கூட கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் என்னவோ நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தமிழ் செல்வியை ரொம்ப தப்பாக பேசிட்டேன், சந்தேகப்பட்டுட்டேன். அது தப்பு தான் மாமா, அதனால தான் தமிழ் செல்வியை பார்க்க முடியாத ஒரு நிலமையில இருக்கேன்னு சொல்ல, அதெல்லாம் சரியாயிரும், என்னதான் இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் வேற யாரோ இல்லையே, உன் மனைவி தானே தமிழ் செல்வி, அவள் கஷ்டப்படுறத பார்த்துட்டு உதவி செய்யணும்னு நினைக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. உன் அப்பாவே இப்படி ஒரு உதவியை செய்யணும்னு சொன்னதுக்கப்புறம் நீ ஏன் மாப்பிள்ள இப்படி யோசிக்கிற, நீ வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. போக மொய் விருந்து அங்கே மொய் விருந்து வச்ச இடத்துல ஒருத்தர் கூட இல்லை. அதை பார்த்துட்டு இங்கே கருப்பு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வர, அண்ணே நீங்களாவது வந்தீங்களே, வாங்கண்ணே சாப்பிடுங்க அப்படின்னு தமிழ் செல்வி சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்க கூட சேதுவும் வராரு. ஆனால் தமிழ் செல்வி ஓரமாக நிற்கும் போது வசந்தி சேதுவுக்கு சாப்பாடெல்லாம் வைக்கிறாங்க. சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே கருப்பு சொல்கிறாங்க, பாத்தியாம்மா நீங்கள் அவ்வளோ அருமையாக சமைச்சிருக்கீங்க, உங்கள் அருமை பெருமை தெரியாமல் இந்த மொய் விருந்துக்கு யாருமே வரலன்னு நீ ரொம்ப கஷ்டப்பட்டு நிற்கிறேன்னு எனக்கு தெரியுமா தமிழ் செல்வி, உனக்கு எப்படியாவது உதவி வரும். அது மட்டும் இல்லாமல் நீ எதுக்குமே கவலைப்படாத, நீ யாருக்கும் எந்த தப்பும் செய்யவே இல்லை, உன்னை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வி சாப்பாடெல்லாம் பரிமாறும் போதே ரொம்ப கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பாக இன்னைக்கு யார் மூலமாகவும் எனக்கு எந்த உதவியும் வராது போல. நல்ல வேளை இங்கே சேதுவை எனக்கு பிடிக்கலனாலும் மொய் விருந்துக்கு வந்திருக்காரு, நாம் யார்கிட்டையும் பேசாமல் நம்ம வேலையை பார்ப்போம்னு நினைக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே கருப்பு இங்கே ராஜாங்கமும் கொடுத்து அனுப்புன அந்த பணத்தை சாப்பிட்டதுக்கு பக்கத்துலேயே வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் தான் சாப்பிட்ட இடத்து பக்கத்தில் இங்கே வந்து தமிழ் செல்வியை மனசார ஏற்றுக்கிட்ட மாதிரி இங்கே வந்து தாலியை கொண்டு போய் அங்கே வைக்கிறாரு சேது. இங்கே கருப்பு வச்ச பணத்தை எடுத்து பார்க்குறாங்க வசந்தி. நிறைய பணம் இருக்கிறத பார்த்துட்டு கருப்பு என்னதுன்னு கேட்க, இங்கே தமிழ் செல்வி காலேஜ் படிக்கிறதுக்கு எம்புட்டு பணமாகுமோ எல்லாம் இதில் இருக்குது, அதெல்லாமே உங்களுக்கு தேடி தான் வந்திருக்கு, நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த பணத்தை வச்சு தமிழ் செல்வியை நல்லா காலேஜில் சேர்த்து விட்டு நல்லா படிக்க வைங்க, அதுதான் இங்கே எல்லாரும் ஆசைப்படுறாங்கன்னு சொல்லும்போது இங்கே சேது வச்ச தாலியை கையில் எடுக்கிறாங்க தமிழ் செல்வி. கையில் எடுத்த தமிழ் செல்வியும் அங்கே சேதுவை பார்க்க சேது கண் கலங்கிக்கிட்டே இங்கே வந்து தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிரு தமிழ் செல்வி, எனக்கு உன் மனசை மாற்ற வேற என்ன செய்யன்னு தெரியல, பணம் கொடுத்தாலும் நீ மனசு மாற மாட்ட, அதனால தான் இந்த தாலியை கொடுத்து நான் மனசு மாறிட்டேன்னு சொல்கிறதுக்காக தான் இப்படி செஞ்சேன். நீ உண்மையாகவே என்னை ஏற்றுக்கிறதா இருந்தால் இந்த தாலியை நீ எடுத்துக்க, இல்லை நான் வேண்டான்னு நீ நினச்சாலும், இல்லை என் மேலே இருக்கிற கோவத்தில் நீ என் கூட வாழ வேண்டான்னு நினச்சாலும் இந்த தாலியை நீ எடுத்துக்கவே வேண்டாம் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டு சொல்கிறாரு.
என்னதான் இருந்தாலும் நீ சொன்ன ஒரு சந்தோஷமான விஷயத்த கூட ஏற்றுக்க முடியாமல் உன்னை ரொம்ப தப்பாக பேசிட்டேன். ஏன்னா உன்னை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், அது தப்புன்னு நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நீ டாக்டருக்கு படிக்க எல்லா உதவியும் நான் செய்கிறேன், எல்லா பொறுப்பையும் நான் ஏற்றுக்கிறேன். நான் நீனு நமக்கு வரக்கூடிய வாரிசு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம். நான் உன்னை சந்தேகப்பட்டதுக்கு என்னை மன்னிச்சிரு, தப்பாக பேசுனதுக்கு என்னை மன்னிச்சிரு, என்னை ஏற்றுப்பியா அப்படின்னு மன்னிப்பு கேட்டு அங்கே தாலியவும் கொடுத்து கண் கலங்கி நிற்கிறாரு சேது. ராஜாங்கம் மூலமாக பணம் கிடச்சதுனால அந்த பணத்தை கருப்பு கொண்டு வந்து கொடுத்ததால வசந்திக்கு அவ்வளோ சந்தோஷம். அங்கே இங்கேன்னு கடன் கேட்டு போனோம், எல்லாரும் திட்டினாங்க, எல்லாரும் அவமானப்படுத்தி பேசினாங்க. ஆனாலும் இங்கே சேது மாப்பிள்ள மனசு மாறி மன்னிப்பு கேட்டு நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்கே சம்மந்தி பணம் கொடுத்து அனுப்பியிருக்காரு. இப்படி எல்லா நல்லதும் ஒரே நாளையில் நடக்கும்னு எதிர்பார்க்கல. இங்கே உள்ளவங்க யாரும் சாப்பிட வரல, உதவியே கிடைக்காதுன்னு நினச்சேன். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து தமிழ் செல்வி வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கலையே அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே செல்லப்பாண்டியும் சந்தோஷப்படுறாரு. என் பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, இனி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு தமிழ் செல்வியோட வாழ்க்கையில் இனி நல்லது நடந்தால் அதுவே போதும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு நிற்கிறாரு. இங்கே தமிழ் செல்வி வேற வழி இல்லாமல் இங்கே மனசு மாறி மன்னிப்பு கேட்ட சேதுவுக்காக அவர் அங்கே வச்ச தாலியை கையில் எடுத்துக்கிறாங்க.
இங்கே சேதுவும் தமிழ்.
செல்வியும் ஒன்று சேர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் படிக்க இங்கே தமிழ் செல்விக்கு பணம் கிடச்ச சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இங்கே வந்து சீக்கிரமாகவே காலேஜில் சேரணும், இனி எவ்வளோ செலவானாலும் நீ படித்து முடிக்கணும், உனக்கு துணையாக நான் இருப்பேன்னு இங்கே மனசு மாறின சேது தமிழ் செல்வி கிட்ட பேச கண் கலங்கி பதில் பேசாமல் இருக்கிறாங்க தமிழ் செல்வி. இன்னொரு பக்கம் தமிழ் செல்விக்கு உதவியே கிடைக்காதுன்னு சந்தோஷத்தில் இருக்க சாவித்ரி இங்கே தமிழ் செல்வி நல்லபடியாக காலேஜில் சேர்ந்துட்டாங்க, சீக்கிரமாகவே டாக்டருக்கு படிப்பெல்லாம் முடித்து அவங்க டாக்டராகவும் ஆக போகிறாங்க அப்படின்னு சாவித்ரிக்கு தெரிய வருது. இதெல்லாம் கேட்டுட்டு தாமரை சாவித்ரி ஈஸ்வரின்னு பேர் அதிர்ச்சி அடைகிறாங்க. கருப்பு இப்படி வீட்டுக்கு வந்து தமிழ் செல்வி காலேஜில் சேர்ந்துட்டாங்களாம், அங்கே வந்து அவங்க டாக்டருக்கு படிக்கணும்னு நினச்சாங்கல்ல, அவங்க நல்லா படித்து முன்னேற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் எப்படி நடந்தது அப்படின்னு ரொம்ப கோவமாக சாவித்ரி கேட்கும்போது இங்கே மலர் சொல்கிறாங்க, எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்களோ அது எல்லாம் தமிழ் செல்வி வாழ்க்கையில் இனி நல்லதாகவே நடக்கும். நீங்கள் பெருசாக திட்டம் போட்டீங்க, ஆனால் நீங்கள் நினச்சது எதுவுமே நடக்கலை. தமிழ் செல்வி ஆசைப்பட்ட படிப்பை படித்து முன்னேற தான் போகிறா அப்படின்னு ரொம்ப கோவமாக மலர் பேசிட்டு போக இதை கேட்டு மோகனா அப்பத்தான் சந்தோஷப்படுறாங்க. அப்பதான் ராஜாங்க நினைக்கிறாரு, இங்கே தலைவர் சொன்ன மாதிரியே தமிழ் செல்வியோட வாழ்க்கையில என்னால் முடிஞ்ச ஒரு பெரிய நல்லதை நான் செஞ்சுட்டேன். இனி தமிழ் செல்வி படித்து கண்டிப்பாக முன்னேறி காட்ட தான் போகிறாங்க. தமிழ் செல்வி பெரிய புத்திசாலின்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு ராஜாங்கம் யாருக்கும் தெரியாமல் இப்படிப்பட்ட ஒரு பெரிய உதவியை செஞ்சாலும் வீட்டில் உள்ளவங்க கிட்ட இவர் செஞ்ச உதவியை சொல்லாமல் அமைதியாக சந்தோஷத்தில் இருக்காரு ராஜாங்கம். ராஜாங்கம் சேதுன்னு மனசு மாறி தமிழ் செல்விக்கு உதவி செஞ்சதால தமிழ் செல்வி படிக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்க. தமிழ் செல்வி இதனால் சந்தோஷப்படுறாங்க.